கொடிக்கால்பாளையம் ராமகிரி ரோட்டில் புதியதோர் உதயம் ஜேஎஸ்ஆர் அக்வா. எங்களிடம் தரச்சான்றிதழ் பெற்ற சுகாதாரமான முறையில் சுத்தப்படுத்தப்பட்ட சுவை மிகுந்த குடிநீர் கிடைக்கும். மேலும் உங்கள் இல்லத்திற்கு தேவையான இருபது லிட்டர் கேன்கள் மற்றும் விசேஷங்களுக்கு முன்னூறு எம்எல் பாட்டில்களும் கிடைக்கும். குறிப்பு, டோர் டெலிவரி முற்றிலும் இலவசம். தொடர்பிற்கு nine zero nine two six double seven eight double two.
மாற்ற முடியாம.
அப்புறம் வந்து போதுமா?
அவங்க ஒரு மாடல் கொடுப்பாங்க. அந்த மாடலையும் உங்களுக்கு என்ன அதுக்கு தகுந்த மாதிரி
நான் இன்னும் வரலன்னு சொன்னாங்க. ஸ்டேட்டில் பேசும்போது இன்னும்
இன்னும் வரல. நமக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு. அந்த
திருப்பி வாங்கி திருப்பி வாங்கிட்டு திருப்பி இது பண்ணுறேன் சொன்னாங்க. இதுதான் கால் பண்ணாங்க. இன்னும் வரல அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, நான் சசிகிட்ட கேட்குறேன். அது மாதிரி திரும்ப எதுவும்
அவங்க கே சென்னையிலேருந்து கால் பண்ணாங்க. இங்கே கொட்டாரக்குடி ஒன்று சேங்ஷன் ஆயிடுச்சு மேம். அப்போ வந்து திருவாரூர் ரெண்டு வந்து சொன்னாங்க.
ம். ம்.
இது ஒன்று சொன்னாங்க, செவன்ட்டி க்ரோஸ் சொன்னாங்க. கொட்டாரக்குடி பிஹெச்சி ஒன்று ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் ஒன்று சொல்லியிருந்தாங்க.
சரி.
இப்போ இதுக்கு வந்து திருப்பி எடுத்துட்டாங்க சார். திருப்பி நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோம், உங்களுக்கு ஒன் வீக்கில் சொல்கிறோம்.
சரி.
பிஹெச் கால்
சரி. நீங்கள் ஐஎஸ்சி கேட்டுட்டு தாரங்குண்டால நம்ம பார்த்தது என்னாச்சுங்க?
ஆ கேட்டுட்டு தான் மேம் இருக்கேன் நான். அது சார் வந்து சதீஷ் வந்து வேற ஒரு இது கொடுத்தாரு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தீங்க அந்த வாட்டர் டேங்க் பக்கத்தில் சொன்னீங்க.
ஆமாம்.
சதீஷ் வந்து வேற ஒரு இது கொடுத்தாரு. அதுதான் மேம் கேட்டு கணக்கு.
எந்த இது?
அதே இது தான் மேம் கொடுத்தாரு.
தாரகுண்டா. சரி.
பட் அதான் நீங்கள் ஒர்க் நடந்துட்டு இருக்கு சொன்னீங்க இல்லை மேம், இப்போ வாட்டர் டேங்க் கட்டிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க மேம்.
ஆமாம்.
கோயில் நிலம் ஏதோ சொன்னீங்கல்ல,
ஆ, அது நம்ம எங்களுக்கு அந்த இடம் தான் எல்லாமே வறட்சியாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
ஆ.
சரி மேம், நான் அது அது வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்க போன இயர் ஆகஸ்ட் தான் மேம் கொடுத்தாங்க. இன்னும் வரல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கேயும் கொடுக்கல, மன்னார்குடிக்கும் கொடுக்க சொன்னாங்க.
சரி.
நேற்று கேட்டுட்டுனா சரி வாங்கிடுறேன்.
நீங்கள் தாரகுண்டா பக்கம் வாங்கிடுங்க, நான் வர்றதுக்கு
சரி ஓகே.
இல்லை, அவங்க இங்கே வரணுமா?
ஆனால் நேற்று வந்து இது கேட்டாங்க, இது இது போடுறதுக்கு வந்து சார்ட் கேட்டாங்க. இது வந்து காய பண்ணி இப்போ இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் சென்டர் போட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் எடுத்து போகிறாங்க திருப்பி.
ம்.
அப்போ அதனால் அந்த இடம் கேட்பாங்க மேம். அவங்க கேட்கும்போது நம்ம சொல்லிடுறோம்.
சரி.
சரி.
தேவை சார் நமக்கு. அதுதான்
சொல்லுங்க.
ஆ தெரியும் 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 தெரியும். பேர் எடுக்கணும். அதுதான் பேர் எடுக்கணும். செஞ்சாங்களோ ஒரு பேர் எடுத்து அதுதான்
சரிப்பா. இல்லை, பாத சாக்கடை தான் வந்து வெளியே இருக்கணும் நீங்கள்.
இது குடச்சலாவே இருக்கு நமக்கு வேலை.
கான்ட்ராக்ட் வேணான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அவன் தான் சொல்கிறான், போ வேணான்னு சொல்லிட்டு போகண்டு. அதையே செய்ய மாட்டேன். பெரிய தலைவலி அது. காசு வரல, காசு வரல, காசு வரல, காசு வந்து தூக்கி போட்டு போக வேண்டியதுதானே. ஆ, உனக்கு காசு வரல இல்லை, நட்டமாக தூக்கி போட்டு போக.
நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎல் அண்ட் இன்டெக்ஸ் நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு டென் பைசே மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் வஹாப் மெட்ரோ மார்ட்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் அறுபது ஆண்டுகளாக ஆரூர் மக்களின் நல்லாதரவை பெற்ற உங்கள் வஹாப் ஸ்டோரின் Wahab Metro Mart A C railway station அருகில் திருவாரூர். தரைத்தளம் முழுதும் மளிகை பொருட்கள், முதல் தளத்தில் அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஜுவல்லரி, ஸ்கூல் பேக் மற்றும் காலேஜ் பேக் வகைகள், ஸ்டேஷனரி பொருட்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், டாய்ஸ் பொருட்கள் இன்னும் இன்னும் அத்தனையும் உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசியில். தரமான பொருட்கள், நியாயமான விலை, அன்பான உபசரிப்பு, லிப்ட் வசதி, ஏசி வசதி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி, இலவச டோர் டெலிவரி, விசேஷங்களுக்கு தாங்கள் வாங்கிய பொருட்களில் மீதம் ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளும் வசதி என எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு உங்கள் Wahab Metro Mart A C railway station அருகில் திருவாரூர்.